ஓம் காளி ஓ நமச்சிவாய. இன்னைக்கு வந்து எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை, சித்திரை மாதம். இன்னைக்கு நம்ம பார்க்கறது குட்டி சாத்தான மந்திரம். ஏற்கனவே குட்டி சாத்தானை பற்றி அது எப்படி இருக்கும், அதனுடைய ஈல்வு என்ன, அது என்னென்ன செய்யும் அப்படிங்கிறத நம்ம விளக்கமாக பார்த்தோம். இப்போ குட்டி சாத்தானுடைய மந்திரத்தை இன்னைக்கு நம்ம பார்ப்போம். இந்த மந்திரத்தை பார்த்து அதுக்கப்புறம் எந்திரம் பார்ப்போம். ஒவ்வொன்றா நம்ம பார்த்துக்கலாம். ஏற்கனவே அதனுடைய விளக்கம் எல்லாம் முழுமையாக பார்த்துட்டோம். அது என்னென்ன செய்யும், எப்படி இயங்கும், எப்படி இயக்கணும் அப்படிங்கிற பார்த்துட்டு இப்போ மந்திரங்களை நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். குட்டிச்சாத்தான் மந்திரம். ஓம் குட்டியே மாடக்குட்டியே மண்டிக்குட்டியே சாடக்குட்டியே சண்டிக்குட்டியே அடக்குட்டியே மலக்குட்டியே கல்மண் வீசும் காரக்குட்டியே தேவாங்கு வாகினி சாத்தானே அரிய வாயும் தேவாங்கு வாகி சாத்தானே வசி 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 வசி. ஓம் குட்டி சாத்தான் ஓடி வா வா. கூரிய நாக்கும் மிரண்ட பார்வையும் அரிய வாயும் வில்லேற உருவமும் செம்பட்ட மயிரும் சிவந்த இதழும் கரி கரித்துணை ஆடையும் கொண்டு ஓடிவா. அண்ட சத்துரு நாக்காட்சி கள்ளி நகம்பர முட்டியே விரைவில் ஓடிவா. கோரை பல்லும் கோழி முட்டை போல் திரண்ட வெளியும் கூரிய நகமும் கொண்டையில் குயிலர்கம் கொண்டு ஓடிவா வா. குட்டி ந குட்டியே ஓடி வா வா வா. வசி வசி வசி. நான் சொல்வதை செய். கிளியும் சவ்வும் மவ்வும் ஊவும் அவ்வும் வம்சட் சுவாகா. இது குட்டிச்சாத்தனுடைய மந்திரம். அடுத்து குட்டிச்சாத்தனோட எந்திரத்தை பார்ப்போம். அடுத்து குட்டிச்சாத்தனோட மையி. இப்போ அந்த குட்டிச்சாத்தன மையை வச்சு நம்ம அந்த தகட்டில் தடவி இந்த மந்திரங்கள் ஊர் சொல்ல ஊர் சொல்லும் போது அந்த தேவதை குட்டிச்சாத்தங்கிற தேவதை நமக்கு வரும். வந்தால் அதை நன்மைக்கு பயன்படுத்திக்கணும். தீய வழிகளை பயன்படுத்தாமல் அதுக்குரிய வேலைகளில் அதுக்கு என்னென்ன பணி நன்மையான இருக்கோ அந்த நன்மைகளுக்கு நம்ம இந்த குட்டிச்சாத்தனை பயன்படுத்திக்கலாம். இதை வந்து நம்ம என்ன முறையில் சொல்லணும் அப்படிங்கிறது நம்ம மையை வச்சு அந்த எந்திரம் எழுதி அந்த எந்திரத்தில் மையை தடவி இந்த மந்திரத்தை சொல்லணும். சொல்லும்போது அதனுடைய குட்டிச்சாத்தனம் வந்து வசியமாகும். வசியமான பின்பு வந்து அந்த மாடுகள் வந்து தொழு மாடுகள், நாட்டு மாடுக போய் காலையில் போய் சாயங்காலம் வரும். வரும்போது நீங்கள் அந்த குடிச்சாத்த மையமும் கையில் எடுத்துக்கிட்டு அப்படியே அந்த மந்திரத்தை சொல்லணும். மந்திரம் சொன்னோடனே அந்த மொ மொத மாடு போனவொடனே மொத மாடு போனவொடனே அந்த மொத மாட்டில் நிற்கும். நின்று நமக்கு சூட்சமாக அந்த சக்தி மறைமுகமாக சூட்சமாக ஆசீர்வாதமாக இருக்கும். அந்த ஆசீர்வாதம் மொத மாடை பார்த்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே அந்த மையோட நம்ம வந்து அந்த ஊர் சொல்லும்போது இன்னும் சக்தி அதிகமாகும்.
இதே ஓம் குட்டியே, மாடக்குட்டியே, மண்டி குட்டி, சாடக்குட்டி, சண்டி குட்டியே, அடக்குட்டியே, ம மலைக்குட்டியே, கல்மண் வீசும் காரக்குட்டியே, தேவாங்கு வாகனியே, சாத்தானே வசி வசி வசி, ஓம் குட்டி சாத்தான் ஓடி வா வா, கூரிய நாக்கும் மிரண்ட பார்வையும் அரிய வாயும் வில்லேற உருவமும் செம்பட்டை மொயிரும் சிவந்த இதழும் கருத்துளை துணை ஆடையும் கொண்டு ஓடிவா, அண்ட சத்துரு ராக்காச்சி கள்ளி நக நகம்பர மூட்டியே விரைவில் ஓடிவா, கோரை பல்லும் கோழி முட்டை போல் திரண்ட வெளியும் கூரிய நகமும் கொண்டையில் கொண்டையில் குயிலிறகும் கொண்டு ஓடிவா வா குட்டி குட்டி நாடி வா வா வசி வசி வசி, நான் சொல்வதை செய், கிளியும் சவ்வும் மவ்வும் ஊவும் மாவும் சுவாகா. இதை வந்து நூற்றி இருபத்தெட்டு நாள் நம்ம அந்த மையம் எடுத்து அந்த எந்திரம் குட்டிச்சாத்திர எந்திரத்தை வச்சு நம்ம தொட்டு தடவி நம்ம நூற்றி இருபத்தெட்டு நாள் நம்ம சொல்ல அந்த குட்டிச்சாத்தான் சித்தியாகும். சித்தியான பின்பு நம்ம அந்த மாட்டு முதல் மாடாக வரும்போது அந்த முதல் மாட்டு கொம்பை பார்த்து நம்ம மனசுக்குள்ளேயே யாருக்கும் தெரியாமல் மனசில் நினச்சி வேண்டிக்கிற வேண்டியது. வேண்டிக்கிற போது அது முழுமையான ஆசீர்வாதத்தோடு நம்ம கூட இருந்து நமக்கான நன்மைகளை செய்யும். நன்மைகளுக்காண்டி இதை குட்டிச்சாத்தனை பயன்படுத்தி கட்டளையிட வேண்டும். தீய வழிகளுக்கு பயன்படுத்தக்கூடாது. தீய வழிகளுக்கு பயன்படுத்தும் போது அதுக்கு நமக்கு அந்த வேலையை செய்யும், கடைசியில் நம்மளவே அடிக்கும். அதனால கர்ம வழியில் பயன்படுத்தினால் நல்ல வழிகளில் நம்ம செய்யணும். இது இன்னும் அடுத்து வந்து அந்த குடிச்சாத்தான் எந்திரத்தையும் குட்டிச்சாத்தான் மையம் எப்படி செய்யுங்கிறது நான் அடுத்ததில் பார்ப்போம். ஓம் காளி ஓ நமச்சிவாய.